Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இந்த நிதியாண்டு வந்து இன்னும் ஒரு வாரத்தில், அதாவது நெக்ஸ்ட் வீக்கோட முடிய போகுது. ஸோ எல்லாருமே சேலரிடு எம்ப்ளாயி எல்லாருமே எதை நோக்கி யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னா வந்து டேக்ஸ் எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம், எது எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம வந்து கடந்த வருடம் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை வச்சு எப்படி டேக்ஸ் ரிட்டர்ன் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ எது எதில் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வந்து உடனே உடனே வரும். அதே மாதிரி இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ வருமான வரி விலக்கு எது எதில் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற வாய்ப்பை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து லைஃப் இன்சூரன்ஸ். லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து எல்ஐசிலேருந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த லைஃப் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு நிறையா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ், இது எந்த பிரிவு கீழே வருது அப்படின்னா வந்து தேர்ட்டீன் ப்ரா டென் தேர்ட்டீன் ஏ அப்படிங்கிற கீழே இதுபடி தான் வருது. இது வந்து அலுவலகத்தில் வழங்கப்படும் வீட்டு வாடகை, அதாவது வந்து உங்களுடைய ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து உங்களுக்கு இந்த மதிப்பீடு வரும். வீட்டு வாடகையிலிருந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து டென் பர்சன்ட் ஆஃப் உங்களுடைய பேசிக் சேலரி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்டியூட்னு ஒதுக்கியிருப்பாங்கல்ல பஞ்சப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து கொடுத்துருப்பாங்க. இதே வந்து பெரிய நகரம், அதாவது நகரங்கள்ல நீங்க வசிச்சிங்க, சென்னை மாதிரி அந்த மாதிரி இடத்துலனா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் உங்களுடைய பேசிக் சேலரியிலேருந்து எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பேசிக் அலோகேஷன் எவ்வளவு அதுல இருந்து இதுல வந்து எதுல உங்களுக்கு இந்த மூணுல எது உங்களுக்கு கண் கம்மியா இருக்கோ குறைந்தபட்ச தொகை இருக்கோ அதுபடிதான் உங்களுக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ ஹவுஸ் அலோன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்பெனில இருந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதே மாதிரி சைல்டு எஜுகேஷன், உங்களுக்கு குழந்தைகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து அவங்களுக்காக நீங்க வந்து எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ற அமௌண்ட்ல வந்து நீங்க வந்து சேவ் டேக்ஸை வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ அது எந்த செக்ஷன் கீழே வருது அப்படின்னா வந்து டென் ப்ராக்கெட் ஃபோர்டீன், அதாவது டென் ப்ரா ஃபோர்டீன்ல வந்து வருது. இதன்படி மாதம் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வீதம் ரெண்டு குழந்தைகளுக்கான படிப்பிற்கான தொகையை வந்து நீங்க வந்து வரி விலக்கு செய்யலாம். மா அதாவது விடுதி செலவு எல்லாத்தையுமே சேர்த்துனா நீங்க வந்து ஒரு முந்நூறு வீதம் முந்நூறு ரூபாய் கிட்ட வந்து நீங்க வந்து வரி விலக்கு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பயணப்படி, அதாவது வந்து டிராவல் அலோன்ஸ் கொடுப்பாங்க தெரியுமா, லீவ் டிராவல் அலோன்ஸ், அது வந்து எந்த செக்ஷன் கீழே வரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பத்து அஞ்சு பத்து ப்ராக்கெட் ஆறு அஞ்சு இந்த மாதிரி செக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இ ஃபில்லிங்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு கீழே தான் வந்து உங்களுடைய டிராவல் அலோன்ஸ் வந்து வருது. இதில் வந்து வருமான வரி விதிகளின்படி அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச தொகை எவ்வளவோ அந்த ரெண்டுல ஏதோ அதுல எது எவ்வளோ குறைந்தபட்சமோ அதை தான் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வந்து வருமான வரிப்படி வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருது, அலுவலக விதிப்படி ஐநூறுரூபானா உங்களுக்கு ஐநூறுரூபாயை தான் கால்குலேட் பண்ண பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டின் மீதான கடன், கடந்த வருடங்கள் இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு வந்து வருடங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து பேங்க்ல வந்து ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் அந்த ஹோம்க்கு கட்டுறேன், இதுல வந்து இவ்வளவு வந்து அசல் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோருக்கு கீழே வந்து நீங்க வந்து வருமான வரி விதி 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 செய்யலாம். அது எவ்வளவு வரை பண்ணலாம் அப்படின்னா வந்து ரெண்டு லட்சம் வரை வரி விலக்கு செய்யலாம். இது என்ன செக்ஷன் வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர். நீங்க வந்து ஹோம் லோன் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதுல வந்து நீங்க வந்து டூ லேக்ஸ் வரை சேவிங்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து படிப்பு மற்றும் முதலீடு சார்ந்த செலவுகள், அதாவது எயிட்டி சில தான் வந்து என்னென்னலாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காப்பீட்டு தவணை, அதாவது எல்ஐசி இதெல்லாம் போட்டிருப்பீங்க தெரியுமா. அதுக்கப்புறம் வந்து தேசிய சேமிப்பு பத்திரம், ஐந்து வருடங்களுக்கான நிதி வைப்பு தொகை, அது ஃபிக்ஸ்டு டெபாசிட் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல எஃப்டி அது. அதுக்கப்புறம் வந்து பொது நல நிதி, வீட்டு கடனின் அசலுக்கான தொகை, அதுக்கப்புறம் வந்து சுகன்யா சம்ருத்தி திட்டம், குழந்தைகளின் படிப்பு கட்டணம் போன்றவற்றை இதை எவ்வளவு அதிகபட்சம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் வரை நீங்க வரி விலக்கு செய்யலாம். இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்து எல்ஐசி பாலிசி போட்டிருக்கேன். எல்ஐசியோ இல்லை ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏதோ எனி எதர் இந்த மாதிரி ஒரு சேமிப்பு திட்டத்துல வந்து நான் வந்து ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து நீங்க ரெண்டு லட்சம் டிடெக்ட் பண்ண முடியாது, ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் வரை தான் வந்து நீங்க டிடெக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. எயிட்டி சிசி டி ஒன்ல வந்து நேஷனல் பென்ஷன் ஸ்கீமை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இதுல வந்து எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னா இதுலயும் ஒன்றரை லட்சம் வரை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எயிட்டி சி கீழே தான் இதுவும் வருது, இதுவும் எயிட்டி சி கீழே தான் வருது. மேலும் பிரிவு எயிட்டி சிசி டி ஒன்று ஒன் பி இதன் கீழ் ஒன்னிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் வரை செய்யப்படும் முதலீட்டிற்கு வருமான வரி உண்டு.
அதாவது நீங்கள் வந்து எயிட்டி வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அதாவது வந்து மேலே இருக்கிற இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க ஒன்றரை லட்சம் அப்படின்னா வந்து இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஒன்றரை லட்சம் டிடக்ட் பண்ண முடியாது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எயிட்டி சிசிடிபி அப்படின்னு இருக்கா, டி ஒன் பி, இதில் தான் வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் டிடக்ட் பண்ண முடியும். ஸோ எயிட்டி சியில் இன்வெஸ்ட் பண்ணி எயிட்டி சிசிடிலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு பதில் வேற ஏதாவது இல்லை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் எயிட்டி சிசி டி ஒன் பியில் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் ஐம்பதாயிரம். ஸோ இந்த ரெண்டுக்குமே சேர்த்து நீங்கள் வந்து டூ லேக்ஸ் வரை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவ காப்பீட்டு, மெடிக்கல் இன்சூரன்ஸில் எவ்வளவு நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னா வந்து இருபத்தஞ்சாயிரம் வரை, அதாவது மூத்த குடிமகளுக்கு இத்தொகையை மருத்துவ காப்பீடு மற்றும் உடல் நல சோதனைக்கு இருபத்தஞ்சாயிரம் வரை வரி விலக்கு உண்டு. மூத்த குடிமக்கள்னா சீனியர் சிட்டிசனுக்கு வந்து அவங்களுக்கும் தனி நபராகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவங்க ஃபேமிலிக்காக. அதாவது வந்து இப்போ வந்து எனக்கு வந்து நான் எனக்கு ஆஃபீஸ்லேயே வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து யாருக்காக இப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ்க்காக வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரை வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் ஆஃப் டிபெண்ட், அதாவது வந்து இப்போ வந்து உங்களுக்கு உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து டிபெண்ட்டாக இருப்பாங்க. ஓகேயா? அவங்களுக்கு வந்து ஒரு தனி ட்ரீட்மெண்ட் வந்து ஏதாவது மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தமோ இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ரூபாய் வந்து டிடெக்ட் பண்ணலாம் அப்படின்னா வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லைன்னா one lakh twenty five thousand வரை, எழுபத்தஞ்சாயிரம் இல்லைன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாம் வரை வரை நீங்கள் வந்து வரி விலக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குறிப்பிட்ட நோய்களின் சிகிச்சை, அதாவது வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோ இல்லைன்னா உங்களுடைய டிபெண்ட் யாரோ ஒரு குறிப்பிட்ட நோய், அதாவது வந்து சுகர் பேஷண்ட், தைராய்டு பேஷண்ட், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட டிசீஸ்க்காக, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டிசிஷன் டிசீஸ்க்காக வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் எவ்வளவு வருமான வரி விலக்கு செய்யலாம் அப்படின்னா வந்து நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் வரை வரி விலக்கு செய்ய முடியும். இது எந்த அண்டர் செக்ஷன் கீழே வருது அப்படின்னா வந்து எயிட்டி டிடிபி, எண்பது டிடிபிக்குள்ள இந்த செக்ஷன்ஸ் வருது. ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து கல்வி கடனின் வட்டி. இப்போ வந்து நான் வந்து ஸ்டடி டைமில், அதாவது வந்து என்னுடைய காலேஜ் டைமில் வந்து நான் வந்து எனக்கு வந்து ஒரு லோன் எடுத்திருக்கேன். அந்த லோனுக்காக இன்ட்ரெஸ்ட் வந்து நான் பே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள். இப்போ வந்து நான் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் டுவெண்ட்டி த்ரீல வந்து நான் என்னுடைய ஸ்டடியை முடிச்சிருக்கேன் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நான் ஜாப் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் வரணும் அப்படிங்கிறது அதுல இருந்து ஒரு எயிட் இயர்ஸாக மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து வரி விலக்கை வந்து கோரிக்கையாக எடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய வரி விலக்குக்கான இது. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கடன், அதாவது வீட்டுக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, அதை வந்து எயிட்டி இஇபி, அதாவது இதை எதுக்கு கீழேனா, அதாவது ஒன்று நாலு பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளக்க மட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளக்க மட்டும் வீடு வாங்குபவர்களுக்கு இந்த சலுகை பொருந்தும். வீட்டு கடனில் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் வரை வருமான வரி விலக்கு கோர முடியும். ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து இவி வெஹிக்கிள், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுத்திருப்பீங்க இல்லையா? ஸோ இது வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளக்க நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா வந்து இவி வெஹிக்கிள் எல்லாருக்குமே தெரியும். இவி வெஹிக்கிள், காரு, பைக்கு எதுனாலுமே வந்து அதுக்குள்ள ஒன்றரை லட்ச ரூபாய் வரை வந்து நீங்கள் வந்து சேவிங்ஸ் வந்து போட முடியும். அதுக்கப்புறம் வந்து சேமிப்பு வட்டி, நீங்கள் வந்து சேமிப்பு இன்ட்ரெஸ்ட் சேவிங்ஸ் பேங்க்ல வந்து போட்டிருப்பீங்க தெரியுமா? ஸோ அதுக்கு மூலியமாக வந்து நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் வரை வரி விலக்கு கோர முடியும். எயிட்டி டிடிபி ஏக்குள்ள நீங்கள் வருமான வரி விலக்கு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டுக்கு வந்து எழுபத்தஞ்சாயிரம்லேருந்து ஒன்று புள்ளி இருபத்தஞ்சாயிரம் வரை வரி விலக்கு கூற முடியும். இது வந்து எயிட்டி you, அதாவது வந்து எம் எண்பது யூக்குள்ள வந்து இந்த செக்ஷனை வந்து நீங்கள் வந்து வருமான வரி விலக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டொனேஷன், அதாவது வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நிறுவனத்திற்கு, ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் டொனேஷன் கொடுத்துருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து எயிட்டி ஜி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இது கீழே வந்து நீங்கள் வருமான வரி விலக்கை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கம் டேக்ஸ்க்கு வந்து இந்த ரூல்ஸ் தான் வந்து உங்களுடைய வந்து சேவிங்ஸ்ல இருந்து பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரே ஸ்கீம்ல வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு எனக்கு இன்கம் டேக்ஸ் சேவ் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரி பண்ணாதீங்க. இந்த ஸ்கீம் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து சேவ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனி அப்கமிங் வீடியோஸ் வந்து நிறைய இன்கம் டேக்ஸ் இருக்கலாம். ஏன்னா வந்து இனிமேல் வந்து இன்கம் டேக்ஸை தான் எல்லாரும் எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.